Astro Abhi சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குருபகவானுக்கு எந்த நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தோடு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது குருபகவானுக்கு எந்த நாளில் விரதம் இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை நாட்களில் விரதம் இருப்பது ரொம்பவுமே சிறப்புங்க. வியாழக்கிழமையில் விரதம் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நாளுங்க. வியாழக்கிழமை விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் குரு பகவானோட அனுகூலங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். வியாழக்கிழமை விரதம் இருக்கிறதுனால கல்வியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும், தன விருத்தி உண்டாகும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை விரதம் இருந்தால் பிள்ளைகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும், உறவுகள் வந்து மேம்படுங்க. இதுவே வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு எந்த மாதிரி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து குளித்துவிட்டு குரு பகவானை வேண்டி அவருக்கு உரிய மந்திரத்தை கூறி விரதம் மேற்கொள்ளுங்க. விரதத்தின் போது அடிக்கடி தண்ணீர் அருந்துவதை தவிர்த்திடுங்க. மனதில் இறைவனின் திருவுருவம் மற்றும் அவருக்காக இயற்றப்பட்ட பாடல் போன்றவற்றை நினைவிற்கொள்ள வேணுங்க. ஆன்மீக கதைகளை விரதம் மேற்கொள்ளும் நேரங்களில் படிக்கிறது சிறந்ததுங்க. மாலை வேளையில் நாம் விரதம் மேற்கொண்ட இறைவன் இருக்கும் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி அங்கு தரும் பிரசாதங்களை உண்டு பின் வீட்டிற்கு வாங்க. வீட்டிற்கு வந்து புதிதாக சமைத்த உணவை உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்வது நல்லதுங்க. இதுவே வந்து நீங்கள் குரு பகவானுடைய விரதத்தை பற்றி எப்படி யார் விரதம் இருப்பது, அதுக்குரிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நவகிரகங்களின் ஒன்றான குரு பகவான் குரு பிரகஸ்பதி அப்படின்ற தேவர்களின் குருவும் நவகிரகங்களில் ஒருவரும் ஆவார். இவர் சப்தரிசிகளில் ஒருவரான ஆங்கிரச முனிவரின் மகனாவார். இவருக்கு தாரை அப்படிங்கிற மனைவியும் உண்டு. இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் அறிந்தவர். எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார்.
அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவகிரகங்களில் வியாழனாக அந்தஸ்தினை பெற்றார். அதனால் வியாழன் கிரகம் ராஜ கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. குருவை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய பரிகாரம் என்ன, இவருக்கு வேறு பெயர் என்ன, குருவோட அம்சம் என்ன, என்ன கிழமை இவருக்கு, இவருடைய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. இவருக்கு வேறு பெயர்கள் அப்படின்னா இவருக்கு அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், ஆண்டளப்பான், குரு, சிகிச்சிசன், சீவன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நற்கோள், பிரகஸ்பதி, பீதகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் அப்படின்னு பதினெட்டு பெயர்கள் இவருக்கு இருக்குதுங்க. பதினெட்டு பெயர்களும் இவருக்குரிய பெயர்னு சொல்லப்படுதுங்க. இவருக்குரிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குருவ குரு பகவானோட பரிபூரண அருள் வேண்டவங்க அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூரில் முருகப்பெருமான் குரு வடிவாகவே அருள் புரிகிறாரு. கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குருவிற்குரிய சிறப்பு பரிகார ஸ்தலமாக கருதப்படுதுங்க. நவ திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகர் குரு ஸ்தலமாகவும் எல்லா சிவன் கோவில்களையும் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை மஞ்சள் ஆடை அணிவித்து கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வணங்கி வழிபடலாம். ஓம் பிம் சிவய வசி குரு தேவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லி வர தடைகள் நீங்குங்க. இதை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட சொல்லலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன். ஓம் பிம் சிவய வசி குரு தேவாய நம. குருவோட அம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவருக்கு உகந்த கிழமை வந்து வியாழன் கிழமை. அவருக்கு உகந்த நாட்கள் தேதிகள் அப்படின்னா மூணு, பன்னெண்டு, இருபத்தொன்று, முப்பது. நட்சத்திரங்கள் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. நிறம் அப்படின்னா அவருக்கு பிடிச்சது மஞ்சள். ரத்தினம் அப்படின்னா கனக புஷ்பராகம். தானியம் அப்படின்னா கொண்டைக்கடலை. உலோகம் அப்படின்னா தங்கம் தான் அவருக்கு பிடிச்சது. தங்கம் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வியாழக்கிழமைகளில் தங்கம் வாங்கிறது கூடுதல் சிறப்பாக இருக்கும். தங்கம் எப்போதும் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆடை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தூய மஞ்சள். ராசி வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ராசி தனுசு மீன ராசி. உச்ச ராசினா கடகம், நீச்ச ராசி மகரம். சரிங்க, இவருக்குடைய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இணக்கமாம் மகிழ்ச்சி இன்பம் இயலுறும் புத்தி யுக்தி வணக்கமாம் கல்வி மேன்மை வருந்தனம் மகிழ்ச்சி புண்ணியம் துணக்கமாம் பந்துவாகி துலங்கிடச் சுகங்கள் நல்கும் கணக்கனாம் எந்தை பாதம் கழலடி சென்னி வைப்பாம். வியாழக்கிழமைகளில் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா குரு பகவானோட பரிபூரண அருள் கிடைக்குங்க. நான் திரும்பவும் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், முடிஞ்சால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இணக்கமாம் மகிழ்ச்சி இன்பம் இயலுறும் புத்தி யுக்தி வணக்கமாம் கல்வி மேன்மை வருந்தனம் மகிழ்ச்சி புண்ணியம் துணக்கமாம் பந்துவாகித் துலங்கிடச் சுகங்கள் நல்கும் கணக்கனாம் எந்தை பாதம் கழலடி சென்னி வைப்பாம். இந்த ஸ்லோகத்தை எழுதி வச்சுட்டு கூட பார்த்துட்டே நீங்கள் சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியாது அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா காதால் கேளுங்க. இந்த ஸ்லோகத்தை எந்த அளவுக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு, அதுவும் வியாழன் கிழமை நாட்களில் குரு பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த ஸ்லோகத்தை காதுகள்னால கேளுங்க. அதுவுமே புண்ணியத்தை சேர்க்கும், குருவோட அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இப்போது நீங்கள் குரு பகவானுக்கு எந்த கிழமையில விரதம் இருக்கணும், எப்படி விரதம் இருக்கணும், அதுக்குரிய பரிகாரம் என்ன, அதுக்குரிய நன்மைகள் என்ன, அதுக்குரிய ஸ்லோகங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.